இவ்வளவு நாள் மறைந்து வேடிக்கை பார்த்த சாயப்பா நேரடியாக உங்கள் முன் வந்து நிற்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டீங்க. அந்த கவலைக்கு இந்த பதிவு ஒரு பெரிய பதில சொல்ல போகுது. இந்த பதிவை கேட்ட உடனே உங்களாலையும் சந்தோஷமா துன்பத்தை கடந்து வாழ முடியும்னு ஒரு நம்பிக்கைய இந்த பதிவு ஏற்படுத்தும். இந்த பதிவுல சொல்லக்கூடிய விஷயத்த உங்களால நூறு சதவீதம் நம்புவது அப்படின்றது மிகவும் எளிதான வழியில சாயப்பாவால உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை முழுவதும் கேளுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, பல திருப்பங்களை கடந்து நாம வந்திருக்கோம். ஒரு ஒரு திருப்பமும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸை நாம வந்து வாழ்க்கையில எப்பயுமே மறக்காம இருக்கணும். கடவுளுடைய வழிகாட்டுதல் இங்க ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்குதோ அதே போல ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்களும் அது கூட சேர்ந்து பயணிக்கணும்.
உங்களுக்கு பலர் பல வழிகளை கொடுத்திருக்கலாம். அது மூலமா கிடைச்ச அனுபவம், கடவுளோட வழியில நீங்க போகும்போது மற்றவர்களுக்கு நீங்க எந்த வழியையும் கொடுக்காம இருப்பீர்கள். இது நூறு சதவீதம் உண்மை. அப்ப கடவுளுக்கு நெருக்கமானவர்களா, கடவுளுக்கு பிடிச்சமானவர்களா நாம வாழ்வதற்கு நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்கள் முக்கிய காரணம் வகிக்குது. பல பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க லைஃப்ல. அதுக்கப்புறம் வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. போனதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டதை மறந்துடுவாங்க. எத்தனையோ மற்ற மனிதர்கள் மூலமா ஏற்பட்ட வலியை கூட மறந்து மற்றவர்களுக்கு வலிகளை ஏற்படுத்துவார்கள். அப்ப கடவுளுக்கு நெருக்கம் இல்லாத மனுஷனா இவன் போறதால கடவுளுக்கும் இவனுக்கும் பெரிய இடைவெளி. அந்த இடைவெளி வர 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 பல பாவங்களும் அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்ப ஏற்கனவே வலியை அனுபவிச்சான் இல்லையா, அதை விட மோசமான சூழ்நிலை மறுபடியும் அவனுக்கு உருவாகுது. ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய தோல்வி வந்து மறுபடியும் கஷ்டப்பட்டு முன்னேறினதுக்கு அப்புறம் மறுபடியும் தோல்விகள் வந்துடுச்சுன்னா மறுபடியும் அவனால கஷ்டப்பட தயாரா இல்லை. ஏன்னா அவன் உடம்பு அவன் மனசு முதுமையை நோக்கி போகுது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல எதையுமே சாதிக்க முடியும்ன்ற ஒரு அசாத்திய நம்பிக்கை இருக்கும். ஆனா அதுவே ஐம்பது அறுபதை தாண்டும் போது ஒரு பாதி அளவுக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்கும். அப்ப அதுலயே நம்ம ஜெயிச்சிடுவோம். பட் அதுக்கப்புறம் அறுபது எழுபது மறுபடியும் தோல்வியை தழுவும் போது மறுபடியும் எழுந்திருக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்ப உங்க வாழ்க்கையில நடந்த கசப்புகள் உங்களுக்கு முக்கியமானதா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு கசப்புகள் ஜாஸ்தி, வலிகள் ஜாஸ்தி, துக்கம் கூட தொண்டையை அடைக்குது.
இதை என்னைக்குமே நாம மறக்க கூடாது. ரெண்டாவது, இதை கடந்து போகணும். கடந்து போகும்போது நாம கடவுள் துணை கொண்டு இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போவோம். உயர்ந்த இடத்துக்கு போகும்போது நடந்த எந்த விதமான கஷ்டத்தை, அதன் மூலமா கிடைச்ச அனுபவத்தை மறக்காம இருக்கும்போது உங்க வாழ்க்கை இன்னமும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகுது. கஷ்டப்பட்டவங்க முன்னேறாங்க, அவங்க மறுபடியும் பின்னாடி வரல. ஆனா இதுல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் பேரு தான் இப்படி இருக்காங்க. ஆனா அநேகம் பேர் அப்படி இல்லை. கஷ்டப்படுறாங்க, முன்னேறாங்க. அந்த முன்னேற்றத்துல பத்து வருஷம் ஹாப்பியா என்ஜாய் பண்றாங்க. திரும்பவும் மறுபடியும் பழைய மாதிரி வந்துடுறாங்க. சோ இப்படி ஏறுறதும் இறங்குறதும் ஏறுறதும் இறங்குறதும் இருக்குது. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல அவங்களால மறுபடியும் முயற்சி எவ்வளவு செஞ்சாலும் முடியாது. ஏன்னா முதுமை அப்படின்றது ஒண்ணு ஆழமா வரவேற்றுக்கிட்டே இருக்குது. எனக்கும் முதுமை வரும், உங்களுக்கும் முதுமை வரும். ரைட்டா? சோ நாளைக்கு நடக்கிறது தான் நமக்கு சொந்தம். நேத்து நடந்தது, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு பெரிய அத்லெட்டிக்கா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அவார்ட்ஸ் வாங்கினாலும் சரி, ஒரு எண்பது தொண்ணூறு ஆச்சுன்னா அவங்களால அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. இது தெரியும் தானே, இது தெரியாம இல்லை. ஏன்னா முதுமைன்றது ஒரு விதமான வசந்த காலம். இப்பயும் நான் சொல்றேன், முதுமைன்றது இளையோதர் காலம் இல்லை, வசந்த காலமா ஆக்கிக்க வேண்டிய ஆக்கிக்க வேண்டிய சூழ்நிலையை நாம உருவாக்கணும். இப்போ எல்லாருக்கும் என்ன தெரியுமா, ஐம்பது வயசு வரைக்கும் வாழணும் நோய் நொடி இல்லாம, அதுக்கப்புறம் எப்படியோ போலான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். ஏன் நானுமே அப்படிதான் நினைச்சேன். எப்ப நினைச்சேன்? ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல ஐம்பது வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் போனா போதும். ஆனா ஐம்பதுக்கு மேலதான் வாழணுன்ற ஆசை பலருக்கு இருக்குதுன்றத நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஐம்பதுக்கு மேல எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு சத்தம் இல்லாம ஒரு அமைதியான சூழ்நிலையில மன நிறைவா வாழணும்னு நிறைய பேருக்கு, அத்தனை மனுஷனுக்கும் அது விருப்பம். அப்ப நாம அன்னைக்கு சொன்னது இப்போ ஏண்டா சொன்னன்ற நிலையில பலர் இருக்காங்க. நான் நிறைய பேரோட விஷயத்த கேட்கிறேன் இல்லையா, அதை வச்சு நான் சொல்றேன். சோ இப்பயும் உங்களுக்கு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வயசு இருக்கலாம். ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க, உயிர் இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா வாழணும்னு நினைங்க. பர்டிகுலர் இயர்ஸ் வரைக்கும் வாழணும் அப்படின்னு டார்கெட் பண்ணாதீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே தான் நடக்கும். ஐம்பது வயசு வரைக்கும் ஹாப்பியா சந்தோஷமா இருப்போம். ஸோ ஐம்பது கூட இல்லை, நாற்பது தான் இப்ப இன்னும் ஷார்ட் பண்றாங்க. பட் அதுக்கப்புறம் தான் வாழ வேண்டிய விஷயம் உங்களுக்கு வரும். அப்போ உங்க கூட பத்து வருஷத்துக்கு முன்னாடி பயணிச்சவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டு அம்மா சொல்லுவாங்க, என் கூட பிறந்தவங்க ஆறு ஏழு பேரு, இப்ப நானும் என் அக்கா மட்டும்தான் இருக்கோம், வேற யாரும் இல்லை. அப்போ என்னோட பெரியம்மா அத்தை இவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க, இப்ப இல்ல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம், சொந்த பந்தங்கள், இப்ப இல்ல. ஏன்னா வயசு ஆக ஆக காலங்கள் ஓட ஓட தனிமை நமக்கு கொல்லக்கூடாது. அந்த தனிமையும் நமக்கு இனிமையா இருக்கணும். நம்ம ஸ்டேஜ்ல நினைப்போம், தனியா இருந்தா நல்லா இருக்குமே, சூப்பரா இருக்குமேன்னு. நல்லாதான் இருக்கும், நல்லா இல்லாம இருக்குமா? ஆனா அந்த தனிமை தொடர்ந்து பயணிச்சதுன்னா உண்மையில சொல்றேன், பைத்தியம் பிடிக்கும், வெறுத்துடுவோம். தனிமை வந்து ஒரு மோசமான மனநோயை அது கொடுத்துடும். ஆனா தனிமையிலையும் சிறப்பா இருக்கணும்னா நமக்கு கடவுளோட ஆசீர்வாதம் தான் இருக்கணும். நீங்க தனிமையா இருந்தாலும் உங்க கூட எத்தனையோ பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு. ஆனா எனக்கு நீங்கெல்லாம் என் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். என் கூட நீங்க பக்கத்துல இல்ல. இப்ப நான் பேசுறேன், இப்ப நான் பேசும்போது என் கூட ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற மாதிரி தோணும். சில நேரத்துல ரெண்டாயிரம் பேர் இருக்கிற மாதிரி தோணும். சோ எந்த இடத்துலயும் நான் தனிமையாவே இருக்கிறது இல்லை. எனக்கு என்ன ஆனாலும் சரி, எனக்கு டைமிங் கட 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 கடன்னு போகுது. அப்ப இது எனக்கு கிடைச்ச ஒரு பிளெஸிங் தானே. சோ அந்த இடத்துக்கு நீங்களும் வரணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். உங்க குடும்பத்துல ஒருத்தவனா இருந்து கேட்கிறேன். சோ வாழ்க்கைன்றது எந்த அனுபவத்தையும் மிஸ் பண்ணாம அது கத்துக்க கூடிய பாடத்தை, கத்து கொடுத்த பாடத்தை சிறப்பா வச்சுக்கோங்க மனசுல. அது எல்லா இடத்துலையும் அது மிக பெரிய அற்புதத்தை அது விளைவிக்கும்.
ஒவ்வொரு மனுஷனும் கத்துக்க வேண்டியது ஏராளமா இருக்கு. உதாசீனப்படுத்தவே வேண்டாம். எந்த ஒரு மனுஷனையும் உதாசீனப்படுத்தாதீங்க. எதையுமே இழிவா நினைக்காதீங்க. விலை உயர்ந்தது ஒஸ்தின்னும் விலை குறைஞ்சது மோசமானதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இறைவனே எளிமையானவன். ஆனா இறைவனை படைச்ச மனுஷன் வேணா பிரம்மாண்டமா தன்னை காட்டிப்பான். ஆனா படைத்தவனும் எளிமையானவன். அப்போ படைக்கப்பட்டவன் எளிமையானவனா தானே இருக்கணும். அந்த எளிமையில தான் எல்லா விஷயமும் அடங்கி இருக்குது. நமக்கு கிடைக்காத ஒண்ணு இன்னும் ஒருத்தவங்களுக்கு கிடைச்சதுன்னா அது நமக்கு கிடைச்ச மாதிரி யாருடைய மனசு நிறைவா இருக்குதோ அந்த மனசுல கடவுள் குடியிருக்கிறாரு. நமக்கு கிடைக்காத ஒண்ணு, நமக்கு ஆசைப்பட்டது ஒண்ணு இன்னொருத்தருக்கு கிடைச்சிருக்குதுன்னா அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அவங்க சந்தோஷத்தை விட நம்ம சந்தோஷம் ரெண்டு மடங்கு அதிகரிக்கணும். சோ அந்த இடத்துக்கு நீங்க வரணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா நல்ல இதயத்துலதான் கடவுள் வசிப்பாரு. ஒரு புனிதமானது எங்க இருக்கோ? நல்ல இடத்துல இருக்கோ. புனிதமானவர் எங்க இருப்பாரு? ஒரு புனிதமான இடத்துலதான் அமர்ந்து ஆசீர்வதிப்பார். யார? நம்மள. சோ நம்மளை மட்டும் ஆசீர்வதிப்பாரு, நம்ம குடும்பத்துல இருக்கிற சகல மனுஷங்களையும் ஆசீர்வதிப்பா. நம்ம கிட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை அது கொடுக்குன்றது என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சோ நானும் அந்த ஃபீலை அனுபவிச்சேன். தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு ஆசை. ஒரு காலத்துல நான் எல்லாரும் சொன்னாங்க, நீ உன் லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஒருவேளை உனக்கு அதிர்ஷ்டமே வரல அப்படின்னு. ரொம்ப மனசு காயப்பட்டுச்சு. அதிர்ஷ்டம் கெட்டவனா பிறந்துட்டோமே, நம்மளால எதையுமே உருப்படியா செய்ய முடியல, பண்ண முடியல அப்படின்னு. அப்போ என் மனசுல இருந்தக்கூடிய அந்த ஏக்கம், அந்த கஷ்டம் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு அந்த ஃபீல் இல்லாம இருக்காது. சோ ஷுவரா அந்த ஃபீல் இருக்கும். ஆனா மனசு நான் கலங்கல.
அதிர்ஷ்டத்தை நான் நம்பலன்றதுக்காக மனசை விடல. நம்ம செயல் வெற்றி பெற்றா அதிர்ஷ்டம் வாய்ந்தவன்னு சொல்றாங்களோ அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகள் என்ன அப்படின்றத யோசிக்கும் போது, அதன்படி நடக்கும் போது சின்ன சின்ன மொமெண்ட்டை கூட நான் வந்து கடவுள் கொடுத்ததா நினைச்சு கடவுளுக்கு நன்றிகளை செலுத்தினேன். அங்க இருந்துதான் சூடு பிடிச்சது. மறைந்திருந்தவர் தெளிவாக தெரிந்தார். யார் மறைஞ்சிருந்தா? சாயப்பா. யார் தெளிவா தெரிஞ்சா? சாயப்பா. அன்னைக்கு எடுத்த பிக்கப்பு இப்ப வரைக்கும் நிக்கல. சோ நின்னாலும் கவலைப்படல, கண்டினியூ பண்ணாலும் ஹாப்பியாவும் இல்லை. ஆனா என் கூட சாயப்பா இருக்காருன்ற ஒரு வெற்றியை தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? சாயப்பா இருக்கிறாங்கன்னா இத்தனை மனுஷங்க எவ்வளவு அன்பா அக்கறையா இருக்காங்க. எத்தனை பேர் வாட்ஸ்அப்ல சாப்பிட்டியா தம்பி, தூங்குனியா தம்பி, பதினோரு மணிக்கு மேல நான் வாட்ஸ்அப் பார்த்துட்டேன்னா, என்ன தம்பி நைட்டு தூங்கலையா, உடம்ப பார்த்துக்கோங்க. நான் லாஸ்ட் சீன் வரைக்கும் பாக்குறாங்க. நான் என்னைக்குமே இந்த லாஸ்ட் சீனை வந்து மறைக்க மாட்டேன். எதுவுமே மறைக்கிறது எனக்கு பிடிக்காது. அப்ப நீங்க வச்சிருக்கிற அக்கறை எப்படி இருந்தது? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு எத்தனை பேர், எத்தனை பேரை தன்னுடைய மகனா இங்க பாவிச்சிருக்காங்க. நான் ஒரு பத்து பேரை சொன்னா பதினோராவதா இருக்கிற அம்மா கோச்சிப்பாங்க. நான் நூறு பேரை சொன்னா நூத்தி ஒன்னா இருக்கிற அம்மா கோச்சிப்பாங்க. சோ கணக்கில்லாத உறவுகள், ஒரு வைரத்தை விட பல பல மடங்கு, அதுக்கு கவுண்ட்லெஸ், அந்த மாதிரியான பாசக்கார உறவுகள் அன்பே சாய் குடும்பத்துல. நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய உறவுகள். ஆடியோ கொடுக்கலன்னா தம்பி ஆடியோ வரலையே பாட்டு பழைய ஆடியோவாவது போடுப்பா அப்படின்னு இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி நடக்குதுன்னா, இதயம் இதயம் என்னைக்கு சுத்தமாச்சோ அன்னைக்கே அவர் என்னுடைய இதயத்துல வாசம் பண்ணது மட்டுமா, எவ்வளவு பெரிய உறவுகளை கொடுத்திருக்காரு, இதை விட வேற என்ன? அப்ப தனிமை அப்படின்றது ஜீரோ, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் கூட நீங்க எல்லாருமே இருக்கீங்க. ஒரு இடத்துல கூட நான் ஃபீல் பண்ணவும் இல்லை, பண்ணவும் மாட்டேன். ஸோ பல சந்தர்ப்பங்கள் என் வாழ்க்கையில என்ன ஏகப்பட்ட சறுக்களை கொடுத்துச்சு. அதெல்லாம் தாண்டி சாயப்பா என்னை தேத்து நல்லா தேத்துனாரு. இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல எவ்வளோ பெரிய உறவுகள், என் ரெண்டு கையும் விரிச்சு சொல்றேன், இதுக்கு மேல என்னால கையை விரிக்க முடியல, இவ்வளோ பெரிய உறவுகள். நான் ஒரே விஷயம்தான் சொல்றேன், சாப்பாடு வெந்துடுச்சான்னு பாக்குறதுக்கு எல்லா அரிசியையும், அரிசி பருக்கை அது பேரு தெரியல சரியா, ஒவ்வொன்றையும் நசுக்கி பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. உன்னை எடுக்கிறோம், வெந்திருக்கான்னு பார்க்கிறோம், அடுப்பை ஆஃப் பண்றோம், வடிகட்டுறோம், அழகான சாப்பாடு ரெடி. அதே போல அன்பே சாய் குடும்பத்துல அந்த சட்டியில இருக்கக்கூடிய ஒரு சோத்து பருக்க நானு நான் வெந்துட்டேன். சோ நீங்களும் வெந்திருக்கீங்க. அப்ப எல்லா விஷயமும் இங்க எப்படிதான், எனக்கு ஒரு வரம் உங்களுக்கு வரும் வரும் அப்படிலாம் இல்லை. வெளியில இருக்கிறவங்க வேணா எப்படி சொல்லிக்கலாம், வெளியில இருக்கிற சில மனிதர்கள் தான் தான் கடவுள், தன்னாலதான் இந்த பூமி நடக்குது, கலியுக அவதாரம் அது இதுன்னு சொல்லிக்கலாம். அது உண்மையா அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் அது உண்மை இல்லைன்னு. அப்ப எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருக்குமே இன்பம் துன்பம்ன்ற சூழ்நிலை, அந்த சூழல்ல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ யாரும் உயர்ந்தவனும் கிடையாது, யாரும் தாழ்ந்தவனும் கிடையாது. யார் யாருக்கெல்லாம் கடவுளோட அருள் இருக்குதோ, பிளஸ் திறமை இருக்குதோ, பிளஸ் உழைப்பு இருக்குதோ, அவங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகுறாங்க. எந்த மனசு சுத்தமா இருக்குதோ அங்க கடவுள் அத்தனையும் செய்து கொடுக்கிறாரு. அந்த இடத்துல நாம இருக்கிறோம். உங்க வாழ்க்கையில இனியும் சந்தேகங்கள் இல்லாம நம்ம வாழ்க்கை பல பேருக்கு திருப்பமா அமையும். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நம்ம கத்துப்போம். நாம எந்த அளவுக்கு கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசு பக்குவப்படும். பலருக்கு நாம உதவிகளை செய்வோம் எதிர்காலத்துல. அந்த நினைப்பு கொஞ்சம் விதைச்சுக்கோங்க. கிடைக்கிற நேரத்துல எல்லாம் விதைங்க. ஏன்னா இங்க நிலம் ரொம்ப பெருசு. உங்களுக்கு எத்தனோண்டு நிலத்தை கொடுக்கல, இந்த பூமிய உங்க நிலம்தான். நீங்க விதைங்க விதைங்க விதைச்சுக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு விதைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பத்து மடங்கு அறுவடைய நீங்கள் பெறுவீர்கள். அப்ப நிறைய அறுவடை விளைச்சல் இருக்கணும்னா நிறைய விதைக்கணும். விதைக்கும் போது நம்பிக்கையோட விதைக்கணும். அந்த நம்பிக்கையோட விதைக்கிற விதை தான் அறுவடைக்கு தயாராகும். நம்பிக்கை இல்லாம விதைக்கிற விதை அது அந்த விதை அப்படியே அழுகி போயிடும். சோ நம்பிக்கைன்ற ஆழமானத மனசுல விதைக்க உங்க வாழ்க்கை விருட்சமாகும். அதுக்கு எதிரா ஒரு விதை அவ நம்பிக்கைய விதைச்சிங்கன்னா இருக்கிற வாழ்க்கையோ பிச்சுக்கிட்டு போயிடும். இன்னைக்கு பலருக்கு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதை மறுபடியும் அழைக்கலாமா வேண்டாமா? மறுபடியும் திருப்பி கூப்பிடலாமா? கூப்பிட்டா வந்துருமா? கூப்பிட்டா வரும். அது வராது, அதை விட பலமானது வரும். கூப்பிட்டா வரும் அப்படின்னா எப்ப வரும்? இது பெரிய கேள்வி. எப்ப வரும் சாய்ராம்? எத்தனை நாள்ல வரும் சாய்ராம்? நீங்க எத்தனை நாளுக்குள்ள உங்க இதயத்தையும் உங்க செயலையும் சுத்தப்படுத்துறீங்களோ அத்தனை நாட்குள்ள. ஒரு பேஷண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்க கொடுத்த மாத்திரை மருந்து எத்தனை நாள்ல சரியாகும்னா ஒன்னே ஒன்னா சொல்லுவாரு, நம்பிக்கையோட மாத்திரை போட்டா நாளைக்கே சரியாகும், நம்பிக்கை இல்லாத மாத்திரையை போட்டா சரியாகிறது கொஞ்சம் லேட் ஆகும். சோ எல்லாமே எண்ணங்கள் அடிப்படையில தான் இங்க எல்லா விஷயமும் நடக்குது. இத சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தயாரா இல்லை. நமக்கு தேவை பிரச்சனை சட்டுன்னு முடியணும். இந்த எண்ணங்கள்ல விதைக்கிறது அதெல்லாம் ஆகாதுன்ற மாதிரிதான். அதெல்லாம் யாருமே மெனக்கெடல. அடப்போப்பா என்னத்த விதைக்கிறது, என்னமோ ஜாலியா சிரிச்சோமா போனோமா வந்தோமா அப்படின்ற மாதிரிதான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பாருங்களேன், ஜஸ்ட் வந்து யூடியூப்ல என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை, அதுதான் அதிகமா ரீச் ஆகுது. இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது ஆம வேகத்துலதான் நகருது. சோ மத்ததெல்லாம் ஜெட்டு வேகத்துல எடுக்குது.
ஏதாவது ஒரு சினிமா ஆக்டரை பத்தியோ இல்ல வந்து மூவியை பத்தி விமர்சனத்தையோ இல்ல மத்தவங்களோட அந்தரங்கத்தை பத்தி பேசுறதோ ஜெட்டு வேகம். ஆனா ஸ்பிரிச்சுவல் மட்டும் ஆம வேகம். சோ புரியுதா உங்களுக்கு லைஃப இந்த காலம் எதை நோக்கி போகுதுன்னு? நாமளும் அதை நோக்கி போகிறதுக்கு தயாரா இருக்கணுமா? வேண்டாம். எத்தனை நாள் தான் உருப்படி இல்லாத விஷயத்தை செய்யறது? சோ இனிமேலாவது நாமல் விழித்துக் கொள்வோம், பிழைத்துக் கொள்வோம். நல்லதை மட்டும் மனசுல விதைச்சு கெட்டதை வேறெடுத்து வேற அறுத்து நல்ல ஒரு மனுஷன் அப்படின்றத இந்த உலகத்துக்கு காட்டி சந்தோஷமான மனநிலையில நாமளும் இருந்து மத்தவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுப்போம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.